ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் Daily 10 questions தமிழ் questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பக்தி இலக்கியங்கள். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே நம்ம 12 திருமுறைகள் நம்ம பார்த்துருக்கோம். அதை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய சில அதில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைப்புகள் தான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். சரிங்களா? சரிங்க. இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துடலாம். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் யாருங்க? திருவிக்கா. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திருவிக்கா தான் என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். சார் உங்கள் மனைவி, ஏன்னா அவங்க மனைவி இறந்துட்டுருப்பாங்க. மனைவி இறந்ததுக்கப்புறம் வந்து கேட்டிருப்பாங்க அவர்கிட்ட, சார் மனைவி இல்லாமல் இருக்கிறீங்களே, தனியாக இருக்க உங்களுக்கு கஷ்டமா இல்லையான்னு கேட்குறப்போ இப்போ அவர் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்? நான் தனியாக வாழலப்பா, நான் தமிழோடு வாழ்ந்துட்டுருக்கேன், எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நீங்கள் எப்பவும் போல் டெஸ்ட்டு எழுதுறா போல் ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்து நீங்கள் போட்டு வச்சுங்க. ஸோ உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதை கமெண்ட்டில் அப்போ தான் நீங்கள் சொல்லவும் முடியும், உங்களாலையும் தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். திருவிளையாடற் புராணம் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது? ஸோ திருவிளையாடற் சார்ந்த கூற்றுகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் தவறானது எது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ ஆப்ஷன் பரஞ்சோதி முனிவரால் இயற்றப்பட்டது, திருமறைக்காட்டில் பிறந்தார், 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். இது 3 காண்டம் 46 படலங்களை கொண்டது. சரி கைஸ், இதில் சிடி ரெண்டுமே தவறாக இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா டைப்பிங் மிஸ்டேக் நடந்துகிட்ருக்கு. ஸோ 64ன்னு டைப் பண்ணுறதுக்கு 46ன்னு டைப் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? அப்போ 64 படலங்களை கொண்டது அப்படின்னு வந்திருக்கணும். ஸோ 46ன்னு டைப் பண்ணதால் அதையும் நீங்கள் ஆன்சர் எடுத்திருந்தீங்கன்னா ஓகே, அதுவும் ஆன்சர் தான். சி அங்கே தவறாக இருக்குங்க. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்கள், திருவிளையாடற் புராணம் வந்து பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவரால் இயற்றப்பட்டது அப்படின்றதுக்கு அவர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து திருமறைக்காடு, அதாவது இப்போ வேதாரண்யம் நான் அழைக்கப்படக்கூடிய திருமறைக்காட்டில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து பிறந்திருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ இவர் சார்ந்த நூற்றாண்டு 17ஆம் நூற்றாண்டு, 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான். இதில் 3 காண்டம் 64 படலங்களை கொண்டது. 3 காண்டமும் 64 படலங்களை கொண்டது அப்படின்றது தான் கரெக்ட். ஓகேங்களா? ஸோ 46 அப்படின்றது டைப்பிங் மிஸ்டேக். சரிங்களா? அப்போது சிஆர்டி எது எடுத்திருந்தாலும் நீங்கள் வந்து சரியாக தான் போட்டிருக்கீங்க. இன்னும் சி எடுத்திருந்தால் இன்னும் கரெக்டாக வந்து போட்டிருக்கீங்க. ஸோ டியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தவறாக இருக்குது. ஆனால் 64ன்னு நம்ம டைப் பண்ணியிருந்தால் சி தான் ஆன்சராக வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இது உங்களுக்கு ரெண்டுமே கிளியர் ஆகிட்டு இருக்கும். 17ஆம் நூற்றாண்டு, 3 காண்டம் 64 படலங்களை கொண்டது. ஸோ 3 காண்டத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தெரியும், மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு 3 காண்டங்களை கொண்டதான் திருவிளையாடற் புராணம். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொருந்தா ஒன்று எது? பாருங்கள், கொடுக்கப்பட்டதில் பொருந்தாமல் இருக்கிறது எதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் எது பொருந்தாமல் இருக்குன்னு கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். சூப்பர், எல்லாரும் நீங்கள் கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை கலம்பகம் சீதாங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா யாரால் எழுதப்பட்டது? பரஞ்சோதி முனிவரோட நூல்களுங்க. ஓகேங்களா? ஸோ மதுரை கலம்பகம் எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா குமரகுருபரர். ஓகேங்களா? மதுரை கலம்பகம் வந்து குமரகுருபரரோட நூல். அப்போ வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி. இதில் இந்த மதுரை பதிற்று பத்தந்தாதி ரொம்ப முக்கியம். இது கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ இது மூணுத்துமே எழுதினவர் யாருன்னா நம்ம பரஞ்சோதி முனிவர். அடுத்து கூற்றை கவனி, சுந்தரர். பாருங்கள், சுந்தரர் சார்ந்த அந்த கூற்றுகள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எது சரியாக இருக்குது தவறாக இருக்குன்றதை நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஓகே, ஸோ முதல்ல ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். நீங்கள் அதுக்குள்ளே ஆன்சர் கெஸ் பண்ணுவீங்க. நம்பியாரூரார் தம்பிரான் தோழர் என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க. ஸோ இவர் வந்து தேவாரம் பாடிய மூவரில் ஒருவர் தான் இவர். நம்பியாரூரார் தம்பிரான் தோழர்னு அழைக்கப்பட வரக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரர். கரெக்டு தான். இவரின் பாடல் 7ஆம் திருமறையாக வைக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க, இவர் எழுதிய அந்த தேவார பாடல்கள் எல்லாமே எதில் வச்சுருக்காங்க? 12 திருமறைகளில் 7வது திருமறையாக தான் என்ன பண்ணப்பட்டுள்ளது? வைக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். இவரின் திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டே சேக்கிழார் பெரிய புராணம் படைத்தார். ஆமாங்க. ஸோ இவரோட திருத்தொண்ட தொகை என்ன பண்ணியிருப்பார்? ஸோ முதல் நூலாக எடுத்துக்கிட்டு தான் பெரிய புராணத்தை வந்து சேக்கிழார் வந்து படைச்சிருப்பார். இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த தேவாரம் அப்படின்றத வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. தே கூட்டல் ஆரம் அப்படின்னு பிரிப்பாங்க, தே கூட்டல் வாரம் அப்படின்னு பிரிப்பாங்க. ஸோ ஆரம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை. ஓகேங்களா? ஆரம் அப்படின்னாலே மாலையை குறிக்கக்கூடியது தான். அப்போ இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை அப்படின்னு பொருள்படும். தே கூட்டல் வாரம். ஓகேங்களா? ஸோ வாரம்னா இனிய இசை பொருந்திய பாடல்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இது எக்ஸாம்பில் கேட்கலாம். அதை அப்படியே நீங்கள் சார்ந்து ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருநாவுக்கரசருடன் பொருந்தாதது எது? ஸோ திருநாவுக்கரசர் சார்ந்த கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதில் பொருந்தாதது எதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். திருவாமூரில் பிறந்தார், பெற்றோர் இட்ட பெயர் மருநீக்கியார், தருமசேனர், வாகீசர், அப்பர் என வேறு பெயர்கள் உண்டு. இவர் முதல் 3 தேவாரங்களை பாடியுள்ளார்.
சூப்பர். எதுங்க தவறாக இருக்குது? டி தாங்க இதில் தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இவர் திருவாமூரில் தான் பிறப்பார். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மருநீக்கியார். கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ இவர் பெற்றோரிட்ட பெயர் என்னதுங்க? மருநீக்கியார் அப்படின்ற பெயர் தான் வச்சுருப்பாங்க. ஸோ புகழனார் மாதினியார் தான் இவங்களோட பெற்றோர். இவங்களோட தமைக்கார் பேர் வந்து பார்த்தீங்கன்னா திலகவதியார். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இவருக்கு மருநீக்கியார் அப்படின்ற பேர் வச்சுருப்பாங்க. தர்மசேனர், வாகீசர், அப்பர் இதெல்லாமே திருநாவுக்கரசருக்குரிய மற்ற பெயர்கள். ஓகேங்களா? அடுத்து இவர் முதல் 3 தேவாரங்களை பாடியுள்ளார் அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா முதல் 3 யார் பாடியிருப்பார்? திருஞான சம்பந்தர். ஓகேங்களா? ஸோ திருஞான சம்பந்தர் தான் முதல் 3 பாடியிருப்பார். 4, 5, 6 தான் யார் பாடியிருப்பார்னா திருநாவுக்கரசர் பாடியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. அடுத்து மாணிக்க வாசகர் சார்ந்த அந்த கூற்றுகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், ஏன் நான் எல்லா கொஸ்டினும் இப்படி எடுத்துக்கிறேன், டென்ஷன் ஆகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்தால் 4 விஷயம், 4 பாயிண்ட்ஸ் உங்களால் உங்கள்கிட்ட வந்து நான் சேர்க்க முடியும். அதனால தான் இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு நான் நல்லா இருக்குன்னு தான் தோணும்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்குன்னா வந்து இந்த மாதிரி ரொம்ப இவ்வளோ கொஸ்டின்ஸ் கொடுக்குறது ஒரு மாதிரியாக இருக்கணும்னு சொல்லுங்கள், நம்ம அதுக்கேற்ற மாற்றிக்கலாம். ஓகே, மாணிக்க வாசகர் சார்ந்த அந்த கூற்றுகள் 4மே பார்த்துருப்பீங்க. சூப்பர். ஸோ இது ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். திருவாதவூரில் பிறந்தார். ஆமாங்க, மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதவூர் தான். கரெக்டு தாங்க. அரிமர்த்தன பாண்டியனின் தலைமை அமைச்சர் ஆவார். ஆமாங்க. ஸோ அரிமர்த்தன பாண்டியனோட தலைமை அமைச்சராக தான் வந்து இவர் இருப்பார். இதுவும் கரெக்ட் தான். ஸோ அவர் வந்து குதிரை வாங்க சொல்லி அனுப்பின பைசாவை தான் என்ன பண்ணுவார் இவர் வந்து ஆவடியார் கோவில் அப்படின்ற கோயிலை வந்து என்ன பண்ணிடுவார், இப்போ புதுக்கோட்டை மாவட்டம், அதாவது திருப்பெருந்துறையில் கட்டுவார். அது இப்போ எங்கே இருக்குடானா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. அந்த இடத்த என்ன பண்ணிடுவார் இவர் வந்து கட்டிடுவாருங்க. ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து பார்த்தோன்னா அவர் வந்து தண்டனை கொடுக்குறப்ப சிவன் வந்து என்ன பண்ணுவார், குதிரை பரியெல்லாம் வந்து சரி நரியெல்லாம் பரியாக மாற்றி கொடுப்பார், குதிரைகளாக மாற்றி கொடுத்து இது பண்ணுவார் அப்படின்றத நம்ம அந்த படிக்கிறப்ப நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ இவர் அருளியது 8ஆம் திருமுறையாக உள்ளது. ஆமாங்க. ஸோ இவர் அருளிய அந்த திருவாசகம், திருக்கோவையார் ரெண்டுமே என்ன வச்சுருக்காங்க, 8ஆம் திருமுறையில் தான் என்ன பண்ணப்பட்டிருக்கு, வச்சப்பட்டிருக்கு. திருவாசகத்தில் 658 பாடல்கள் உள்ளன. திருவாசகத்தில் எத்தனை பாடல்கள் இருக்குதான்? 658 பாடல்கள் இருக்குது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்தும் சரி. அப்போ திருவாதூரில் பிறக்கிறாரு, நல்லா ஞாபகம் வச்சுங்க, திருவாதவூர். ஓகேங்களா? திருவாமூர், திருவாமூர் அப்படின்னா திருநாவுக்கரசு, வாதவூர் அப்படின்னா மாணிக்க வாசகர். ஸோ மாணிக்க வாசகர் வாதமணினே பிறந்தார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு சின்னதாக அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கும். ஓகேங்களா? அப்போது அரிமர்த்தன பாண்டியனோட தலைமை அமைச்சராக இருக்கார். 8ஆம் திருமுறையில் தான் அவரோட திருவாசகம் திருக்கோவையாரம் வைக்கப்பட்டுள்ளது. திருவாசகத்தில் மொத்தம் 658 பாடல்கள் இருக்குது. ஸோ இவர் சார்ந்த நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டு. ஸோ 9ஆம் நூற்றாண்டு, இதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதுவும் சில நேரங்களில் கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள்.
உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் மனத்தை கவர்கின்றவர் எவரும் இல்லை என கூறியவர். ரொம்ப முக்கியங்க, கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ யார் வந்து இந்தமாதிரி மாணிக்க வாசகர் வந்து புகழ்ந்திருக்கார்? ஸோ நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஜியு போப் அப்படின்றது தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜியு போப் தான் வந்து இதை படிச்சிருப்பார். ஏன்னா ஆங்கிலத்தில் வந்து திருவாசகத்தை மொழிபெயர்த்திருப்பார். ஸோ இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க. ஜியு போப் வந்து என்ன பண்ணுவார், ஒரு மதத்தை பரப்புறதுக்காக தான் அங்கே வருவார். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இங்கே இருக்கிற தமிழ் மொழியை நீங்கள் கற்றுக்கணும்னு சொல்கிறப்ப அப்போ தமிழில் இருக்கக்கூடிய நூல்களை படிக்கணும்னு சொல்லிட்டு திருக்குறள் திருவாசகத்தை படிக்க ஆரம்பிப்பார். அப்போ தான் ரொம்ப ஆழ்ந்து படிக்கிறப்ப ஒரு மாணிக்க வாசகர் அதில் பட்ட இன்னல்களை வந்து, ஏன்னா அந்த ஒரு மன்னன் கொடுத்த பைசா எடுத்துமே என்ன பண்ணிட்டு இவர் திருப்பெருந்துறையில் கோயில் கட்டுவார் இல்லைங்களா. அப்போ அதனால் கடுப்பான மன்னன் என்ன பண்ணுவார்னா ஒரு கடுமையான தண்டனைகளை கொடுப்பார். ஓகேங்களா. அப்போ என்ன பண்ணுவார், ஒரு ஆற்றுல நிற்க வச்சுட்டு வெயிலில் வந்து ஆற்று மணலில் சூடு நிற்க வச்சுட்டு, ஸோ தலையை வந்து சூரியனை பார்க்குற போல் வந்து இது பண்ணிவிட்டு கையில் வெயிட்டு கொடுக்குறது, ஸோ இதுமாதிரி பிரச்சனைலாம் கொடுப்பாரு. அதையும் ஒரு இறைவனுக்காக பொறுத்துன்னு இருப்பாருங்க. ஸோ இந்த மாதிரி அதை தான் சொல்லியிருப்பார், துன்பத்தை பொறுத்தல் அப்படின்ற வேர்டு அதனால தான் சொல்லியிருப்பார். அப்பயும் விடாமல் இறைவனை வந்து முழுசாக நம்பிக்கின்னு இருப்பார். ஓகேங்களா. ஸோ அதனால தான் இவர் என்ன சொல்லுவாங்க, அழுது அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இவரை சொல்லுவாங்க. ஓகேங்களா. அப்போ ஜியு போப் தான் வந்து இதை சொல்லியிருப்பார். அடுத்து கூற்றை கவனி திருமூலர். ஸோ திருமூலர் சார்ந்த கூற்றுகள் தாங்க. ஸோ 4 கூற்றுகள் இருக்குது பாருங்கள். அதில் எது தவறாக இருக்குது சரியாக இருக்குன்றத கெஸ் பண்ணுங்கள். சூப்பர், இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். 63 நாயன்மார்களில் ஒருவர். ஓகேங்களா. ஸோ 63 நாயன்மார்களில் ஒருவர். ஓகேங்களா. ஸோ 60 நாயன்மார்கள் ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அது டைப்பிங் மிஸ்டேக் தான். ஸோ அது நீங்கள் தவறு நினச்சி எடுத்திருந்தாலும் ஓகே தாங்க. ஓகேங்களா. அப்போ இது தவறு தான், நம்ம தவறுன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா. எவ்வளோன்னு வந்திருக்கணும், 63 நாயன்மார்களில் ஒருவர்னு வந்திருக்கணும். ஓகேங்களா. 60 நாயன்மார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று கூற்று ஒன்று தவறு. 18 சித்தர்களில் ஒருவர். ஆமாங்க, 18 சித்தர்களில் ஒருவர் தான் வந்து திருமூலர். இவரின் திருமந்திரம் தமிழ் 3000 என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, ஏன்னா இதோட திருமந்திரத்தில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 3000 பாடல்கள் இருக்கும். அதனால் இது எப்படி அழைக்கப்படுது, தமிழ் 3000 அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா. இவர் அருளியது 10ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க. ஸோ மாணிக்க வாசகர் 8ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. திருமூலர் அருளிய அந்த திருமந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 10வது திருமுறையாக என்ன பண்ணப்பட்டுள்ளது, வைக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா. இதுவும் கரெக்டு தாங்க. சரிங்களா. அப்போ இங்கே 2 3 4 சரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். இது 63 நாயன்மார்கள் அப்படின்னு வந்திருக்கணும். சரிங்களா. அப்போ இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டவர்களில் சித்தர்களில் ஒருவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், திருமூலரோட பேரையும் கொடுத்துட்டு 2 சித்தர்களையும் கொடுத்துட்டு நம்மள என்ன பண்ணலாம், கன்ஃபியூஸ் பண்ணலாம். திருமூலர் போய் எப்படி சித்தராக இருப்பான்னு சொல்லிட்டு நம்ம எடுக்காத கூட விட்டுலாம். ஓகேங்களா. அதே போல் 18 சித்தர்களில் ஒருவராக அவர் கருதப்படுறாரு, 63 நாயன்மார்கள் ஒருவராகவும் அவர் கருதப்படுறாரு. இந்த பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இவரோடது தமிழ் 3000 அப்படின்னு அழைக்கப்படுது. இவரோட பாடல்கள் எல்லாமே 10ஆம் திருமுறையில் இருக்குது.
அடுத்து திருவருட்பாவில் உள்ள பாடல்கள் எத்தனை? ஸோ திருவருட்பாவில் உள்ள பாடல்கள் எத்தனை? ஸோ திருவருட்பா யார் எழுதுன்னு நம்மளுக்கு தெரியும், ராமலிங்க அடிகளார். அதாவது திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த ராமலிங்க அடிகளார். இவர் கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்திருப்பார், நம்மளுக்கு தெரியும். ஸோ இவரோட பெற்றோர் பெயர் ராமையா, சின்னம்மையார். ஓகேங்களா? ஸோ இவர் ஜீரகாரண்ய ஒழுக்கம், மனமுறை கண்ட வாசகம், இந்த நூல்களை அவர் எழுதியிருப்பார். ஸோ இவர் எழுதிய அனைத்து பாடல்களுமே என்ன பண்ணியிருப்பாங்க, திருவருட்பா அப்படின்னு சொல்லிட்டு தொகுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த திருவருட்பாவில் இருக்கக்கூடிய அந்த பாடல்களோட எண்ணிக்கை தான் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே கேட்குறோம். ஸோ திருவருட்பாவில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 5818 பாடல்களை கொண்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பா. எவ்வளோங்க? 5818 பாடல்களை கொண்டது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, 5818 பாடல்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி, தாயுமானவர். ஸோ தாயுமானவர் சார்ந்த அந்த கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எது சரியாக இருக்குது தவறாக இருக்குது அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இவர் திருமறை காட்டில் பிறந்தார். ஆமாங்க, இப்போ வேதாரண்யம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேதாரண்யத்தில் தான் அவர் என்ன பண்ணுறார், பிறக்கிறாரு. கரெக்டு தான். திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலராக பணிபுரிந்தார். ஆமாங்க, திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலராக பணிபுரிகிறாரு. இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, திருப்பி கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலராக பணிபுரிந்தவர் யாருன்னு சொன்னோம்னா கேட்கலாம். இவரின் பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம். ஓகேங்களா, அது டைப்பிங் மிஸ்டேங்க. இவரின் பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டினும் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் யார் பாடல்கள் யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தாயுமானவருடைய பாடல்கள் தான் தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுதுங்க. இவர் வந்து 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இவர் வந்து 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்போ மாணிக்க வாசகர் 9ஆம் நூற்றாண்டு, தாயுமானவர் வந்து 18ஆம் நூற்றாண்டு. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. 9ஆம் நூற்றாண்டு மாணிக்க வாசகர், தாயுமானவர் வந்து 18ஆம் நூற்றாண்டு. அப்போ இங்கே நான்காவது கூற்று தவறாக இருக்கிறதுனால ஏ தான் ஆன்சர். 1 2 3 சரிங்க. ஓகேங்களா? அடுத்து மகாகவி பாரதியின் அச்சமில்லை அச்சமில்லை எனும் பாடலுக்கு முன்னோடியாக திகழ்ந்த பாடல் எது? ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அந்த அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்ற பாடல் வந்து பார்த்தா விடுதலை உணர்வை பயங்கரமாக ஊட்டியிருக்கும். ஆனால் அந்த அச்சமில்லை அச்சமில்லை பாடலுக்கே வந்து பார்த்தா ஒரு பாடல் வந்து முன்னோடியாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பாடல் எது அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம். நமன்னா நம்மளுக்கு தெரியும் யமன்.
ஓகேங்களா? ஸோ எவரையும் ஆட்படாத தன்மையான நீங்கள் இறைவனை அடைஞ்சிட்டிங்கன்னா நம்ம யாருக்கு பயப்பட தேவையில்ல. அப்படியாப்பட்ட நமன் யமனுக்கே நாங்கள் அஞ்ச மாட்டோம். ஓகேங்களா? நரகத்துக்கும் போக மாட்டோம். நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்தளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்போம். அதனால் வந்து எங்களுக்கு இறைவனோட அடி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவார். நாம் யமனையே எதிர்க்கிற போல வந்து நாங்கள் அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம்னு சொல்லிட்டு பாடியிருப்பார். யார்? திருநாவுக்கரசர். ஓகேங்களா? அப்போ திருநாவுக்கரசரோட வரிகள் தான் இதுதான் வந்து பாரதியோட அச்சமில்லை அச்சமில்லை பாடலுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய பாடல். சரிங்களா? அப்போ ஏதா இதுக்கான ஆன்சர். ஸோ மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து, இது வந்து மாணிக்க வாசகர். இதை கேட்கலாங்க. ஸோ இந்த லைன் கொடுத்துட்டு இது யாருடைய வரிகள்னு கேட்கலாம். மாணிக்க வாசகரோட வரிகள், திருவாசகத்தில் வரக்கூடிய வரிகள் தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், உடம்பார் அழியின் உயிரார் அழிவார். இது ரெண்டுமே யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். ஓகேங்களா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன், உடம்பார் அழியின் உயிரார் அழிவார். இது ரெண்டுமே யாருடையதுங்க? திருமூலரோட அந்த வரிகள் தாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் நல்லா ஞாபகம் வரும். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, இதுவும் அதனோட தொடர்ச்சியாக வரும். ஸோ இதுவும் வந்து திருமூலரோட வரிகள் தான். அது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் திருமூலரோட அந்த வரிகள் தான். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். உங்களுக்கான கேள்வி, தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? ரொம்ப முக்கியம், இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி தான். தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் அது உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.